கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் தியானத்திற்கென்று பொருளாசை என்னும் தலைப்பின் கீழ் தியானிக்கலாம். எல்லாவற்றிற்கும் எல்லாமானவராகிய நம்முடைய தேவன் நமக்கு அளித்த 10 கட்டளைகளில் ஒன்று, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இன்றைய உலகில் நாம் என்ன பார்க்கிறோம்? பெரும்பாலானோர் என்ன செய்கிறார்கள்? நிலையற்ற பணம், செல்வம், பொருட்கள் இவற்றின் மீதே ஆசை வைக்கிறார்கள். இந்த ஆசை அவர்கள் இருதயத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. நாமும் சிந்திப்போம், நம் வாழ்க்கையில் எத்தனை முறை இன்னும் கொஞ்சம் என்று நினைத்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பணம், இன்னும் கொஞ்சம் வசதி, இன்னும் கொஞ்சம் அந்தஸ்து, மற்றவர்களை பார்க்கிலும் அவர்களிடம் இருப்பதைப் போல எனக்கும் வேண்டும் என்று எண்ணிருக்கிறோம் அல்லவா? ஆனால் இந்த இன்னும் கொஞ்சம் எப்பொழுதாவது நமக்கு போதுமானதாக இருந்திருக்கிறதா? அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும் முதலாம் நிருபத்தில் போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்கிறார். பொருளாசையின் விளைவுகள் என்ன? பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. பணாசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. விக்கிரகாராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரன் தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் சுதந்திரம் அடைவதில்லை. இயேசு பொருளாசையை குறித்து எச்சரித்தார். ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார். உதாரணமாக பொருளாசையை குறித்து யூதா கோத்திரத்தை சேர்ந்த ஆகானை பாருங்கள். பொருளாசையினால் தூண்டப்பட்டு களவு செய்தான். முடிவு, அவன் மட்டுமல்ல, அவனது குடும்பம், மிருக ஜீவன்கள் மற்றும் அவனுக்குள்ள யாவையும் அக்கினினால் சுட்டரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. எலிசா தீர்க்கதரிசியின் வேலைக்காரனாகிய கேயாசியை நினைத்து பாருங்கள். பொருளாசையினால் நாகமானிடம் பரிசுகளை வாங்கினான். பெற்றுக்கொண்டது என்ன? குஷ்டரோகம். ஆனால் தானியேலை பாருங்கள். பாபிலோனின் அரச அரண்மனையில் உயர் பதவியில் இருந்த பொழுதும் அவனுடைய கைகள் எப்பொழுதும் சுத்தமாக இருந்தன.
பெல்ஷாத்சார் ராஜா தனக்கு இரத்தாம்பரமும் பொற்சரப்பணியும் மூன்றாம் அதிகாரியின் பதவியும் தருவதாக வாக்களித்த போதும் தானியேல் என்ன செய்தார் தெரியுமா? உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும் என்று உறுதியாக மறுத்துவிட்டார். பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான் என்று நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரன் எனப்பட்ட ஒருவன், அதாவது கர்த்தருடைய சபையின் அங்கமாய் மாற்றப்பட்ட ஒருவன் பொருளாசைக்காரனாவது இருந்தால் அவனோடு கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோடு கூட புசிக்கவும் கூடாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் எழுதுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, இன்று நாமும் தீர்மானம் எடுப்போம். தானியேலை போல பொருளாசைக்கு இடம் கொடாமல், நீதிக்கேடு செய்யாமல் உண்மையுள்ளவர்களாக வாழ்வோம். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும் என்ற இயேசுவின் வார்த்தைகளை நாம் இருதயத்தில் பதித்து கொள்வோம். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைவோம். அப்போஸ்தலராகிய பவுலை போல எவ்விதமான நிலைமையிலும் இருந்தாலும் மன திருப்தியாக இருக்க கற்றுக்கொள்வோம். பொருளாசை உண்டு பண்ணுகிற நம் அவயவங்களை அழித்து போடுவோம். தேவனுடைய வசனமாகிய சத்தியம் நம்மை பொருளாசையின் பிணைப்புகளிலிருந்து விடுவிக்கும். நமது தேவைகளை சந்திக்க நம்முடைய தேவன் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, இன்று நாம் என்ன தேர்ந்தெடுக்க போகிறோம்? நிலையற்ற செல்வமா அல்லது நித்திய ஜீவனா? நம் பொக்கிஷத்தை நாம் எங்கே சேகரிக்க போகிறோம் என்பதை சிந்தித்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.